வணக்கம் விவசாய சொந்தங்களே. குறைந்து வரும் விவசாயம், மறைந்து வரும் பாரம்பரியம், ஒரு மாற்றத்திற்கான களம் நமது விவசாய களஞ்சியம். நமது விவசாய களஞ்சியம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களை வந்தடையும். முழு வீடியோவும் பார்த்து பயன்பெறுங்கள் நண்பர்களே. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைய வீடியோ பதிவில் நமது வீட்டில் ஒரு செம்மரக்கன்று. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த செம்மரக்கன்றை வீட்டில் வளர்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ வளர்க்கலான்னு சொல்கிறாங்க. நர்சரியில் கிடைக்கக்கூடிய அந்த கன்றானது ஒரு 3 வாங்கிட்டு வந்திருந்தோம் ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி. இப்போ 3 மாதம் ஆகிறது. இரண்டடி வாக்கில் இருந்துச்சு அந்த கண்ணானது. இப்போ மழைக்காலத்தில் கொஞ்சம் வளர்ந்து இப்போ ஒரு 4 அடி 5 அடி அளவுக்கு வளர்ந்துருக்கிறது. அந்த செடியோட தோற்றம்தான் செம்மரம். அடுத்தது இரண்டாவது கன்று கேப்பில் வச்சுருக்கோம். இலை பாருங்க, ஒரு பின்னலை போல் இருக்கிறது. இது இரண்டாவது கன்று. அடுத்து பார்த்தீங்கன்னா மூன்றாவது கன்று. மூன்றாவது கண் 10 அடி கேப்பில் வச்சுருக்கோம். அந்த செம்மரம் எப்படி வருதுன்னு தெரியல. ஆனால் இப்போ ஒரு 2 அடி வளர்ந்துருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 3 2 5 அடிக்கிட்ட வந்துச்சு, வளர்ந்துருக்கு. ஆனால் அதன் கொழுந்தானது கொஞ்சம் லேட்டாகி தான் வருது. கொழுந்தின் தன்மையே இல்லை. திடீர்னு துளிர் விடுது, அப்புறம் அப்படியே இருக்குது. இதே போல் நீங்களும் காலத்திற்கு ஏற்றாற்போல் செம்மரக்கன்றுகளை நீங்களும் வாங்கி வீட்டில் வைங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த செடியோட நம்ம வந்து எந்த செடி ஒரு செடியோ எந்த கன்றை நடவு செய்தாலும் கூட ஒரு ஊடு பயிர் வச்சுருங்க. குறைந்த காலம் உடைய குறுகிய கால பயிர் எதாக இருந்தாலும் சரி, செடியோ பூச்செடியோ வச்சிங்கன்னா அந்த செடி வளர்ச்சியானது கொஞ்சம் துரிதமாக காணப்படுகிறது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பப்பாளி வச்சுருக்கோம். அது ஓரத்துல பப்பாளியானது ஒரு குறிப்பிட்ட காலத்தில் முடியும், அதனுடைய வளர்ச்சியெல்லாம் முடிந்து அறுவடை ஆகிவிடும். ஆனால் செம்மரம் வந்து பல ஆண்டுகள் நீடித்து நிலைக்கக்கூடியது. இதே போல் ஒவ்வொரு வீட்லேயும் நீங்கள் செம்மரக்கன்றுகளை வாங்கி பயிரிடுங்கள். நன்றி விவசாய சொந்தங்களே. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி விவசாய சொந்தங்களே.